அனைவருக்கும் வணக்கம். Welcome to கிராமத்து கணிதன். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இங்கிலீஷில் டென்சஸ் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எல்லாத்துக்கும் நான் thanks சொல்லிக்கிறேன். நம்ம சேனல் வந்து ஆயிரம் சப்ஸ்கிரைபர்ஸை தாண்டிடுச்சு. அதுக்கு இந்த வீடியோ வந்து டென்சஸ் அப்படிங்கிற வீடியோ ரொம்ப ரொம்ப காரணமாக இருந்துச்சு. ஸோ இந்த வீடியோவை இனிமேல் நல்லா புரியுற மாதிரி, நிறைய பேர்த்துக்கு தெரிகிற மாதிரி, ஈஸியாக புரிஞ்சுக்கிற மாதிரி நம்ம போடணும் அப்படிங்கிறதுக்காக நான் போட்டிருக்கேன். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு இங்கிலீஷ் பேசக்கூடிய அவுட்லைன் நல்ல ஒரு அவுட்லைன் கிடைக்கும். சரி, இங்கிலீஷ் பேசணும் அப்படின்னு என்ட்ரானாலே ஃபர்ஸ்ட் நம்ம எங்கே வருவோம் அப்படின்னா டென்ஸுக்குள்ளே தான் வருவோம். அதில் வந்து என்னென்ன டென்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, simple, continuous, perfect, perfect continuous இப்படிங்கிறது நாலு டைப்பு. மெயினான டென்ஸ் பார்த்தீங்கன்னா past, present, future. Past tense அப்படின்னா கடந்த காலம், ப்ரெசன்ட்னா நிகழ்காலம், ஃபியூச்சர்னா எதிர்காலம். இப்போ வந்து நம்ம பேசுகிறப்ப அதிகமாக என்ன பேசுவோம், யார் என்ன செஞ்சாங்க அப்படிங்கிறத பற்றி பேசுவோம். யார் அப்படிங்கிறத எதை குறிக்குதுன்னா I, we, you, they, he, she, it. இவங்கெல்லாம் என்ன சொல்லுவோம் அப்படின்னா சப்ஜெக்ட். இவங்க இது ப்ரொனவுன்னு சொல்லுவோம். இவங்க சப்ஜெக்ட். இதில் we, you, தே அப்படிங்கிறவங்க பார்த்தீங்கன்னா ப்ளூரல், அவர்கள், நாங்கள் அப்படின்னு மொத்தமாக இருக்கிறத குறிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது வந்து பார்த்தீங்கன்னா we, you, தே. இந்த ஐ அப்படி ஐ, he, she, it, இந்த யூ வந்து சிங்குலர். நீ, நான், அவன், அவ, அது அப்படின்னு சொல்லும்போது இதை யூஸ் பண்ணுவோம். He, she, it, I, you use பண்ணுவோம். இப்போ ஒரு சென்டென்ஸை வந்து நம்ம என்ன பேசுவோம், நான் படித்தேன், நான் படிக்கல, நீ படிக்கிறியா அப்படின்னா ஒன்று பாசிட்டிவாக கேட்கலாம், நெகட்டிவாக கேட்கலாம், கொஸ்டினை கேட்கலாம். இன்னொன்று எப்படி கேட்போம்னா நீ படிச்சல்ல அப்படின்னு கேட்போம். அதாவது நீ படிச்சல்ல, அதை என்ன சொல்லுவோம் அப்படின்னா கொஸ்டின் கொஸ்டின் டேக்னு சொல்லுவோம். நீ படிச்சல்ல. இப்போ நம்ம ஒரு படத்துக்கு போகிறோம் அப்படின்னா நீ வர, நம்ம ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டுருப்போம், நீ வரல அப்படின்னு ஒரு கன்ஃபர்மேஷன் கேட்போம் பார்த்தீங்களா, அது நீ படிச்சல்ல. இதை வந்து ஃபியூச்சரில் பார்ப்போம். இப்போதைக்கு இந்த வீடியோ என்ன பார்ப்போம்னா பாசிட்டிவ், நெகட்டிவ் கொஸ்டின் மட்டும் பார்ப்போம். பாசிட்டிவ்னா நான் செய்கிறேன், நம்ம ஒரு விஷயத்துல நல்ல விதமா சொல்றது, நான் செய்யறேன், செய்வேன் அப்படின்னு சொல்றது பாசிட்டிவ். நான் செய்ய மாட்டேன், செய்யலை அப்படின்னு சொல்றதுலாம் நெகட்டிவ். கொஸ்டின்ங்கிறது என்ன செய்யறியா, என்ன செய்யலையா அப்படின்னு கேள்வியை கேட்குறோம் பார்த்தீங்களா, அதான் கொஸ்டின். இப்போ வந்து ப்ரெசன்ட் டென்ஸ், அதாவது இந்த simple, continuous, perfect, perfect tense பார்க்க முடியும். ஃபர்ஸ்ட் ப்ரெசென்ட்ல எப்படி இருக்கும், பாஸ்ட்ல எப்படி இருக்கும், ஃபியூச்சர்ல எப்படி இருக்கும்னு பார்ப்போம். ப்ரெசன்ட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தமிழ்ல மெய்யெழுத்து சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா, இக்கு, இஞ்சி, இந்த மாதிரி மெய்யெழுத்துக்களோட ஒரு கீ, அதாவது ஈ வரிசை சேர்ந்து வரும், இல்லைன்னா ஊ வரிசை சேர்ந்து வரும், பிளஸ் இந்த ரா வரும். இந்த ரா வந்துச்சு அப்படின்னா அது என்ன சொல்லணும்னா ப்ரெசன்ட் டென்ஸ்ல இருக்குன்னு கண்டுபிடிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் சிம்பிளா, கண்டினியூஸா, பர்ஃபெக்டா, பர்ஃபெக்ட் கண்டினியூஸா அப்புறமா கண்டுபிடிப்போம். ஃபர்ஸ்ட் அது ப்ரெசென்டானு கண்டுபிடிப்போம். ப்ரெசென்டானு கண்டுபிடிக்கிறதுக்கு கண்டிப்பா ஒரு மெய்யெழுத்து இருக்கும். இந்த மாதிரி கீ வரிசை இல்லைன்னா ஊ வரிசை கண்டிப்பா அதுல வந்து வந்திருக்கும். பிளஸ் இந்த ரா அப்படிங்கிற வரிசை அதுல வந்திருக்கும். வழக்கமுள்ள சொல்லணும்னா இ, இ, இந்த ஈ இருக்கு பாத்தீங்களா, இந்த ஈ வழக்கமுள்ள செய்யறேன் அப்படின்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, நான் செய்யறேன், பண்றேன், இந்த ரா வந்து கண்டிப்பா வந்துருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா பாஸ்ட் அப்படின்னா மெய்யெழுத்து இந்து வரும், இன்னு வரும். இந்த மாதிரி மெய்யெழுத்து கண்டிப்பா ஒண்ணு வந்துடும். அது கூட தேன், தேன், இந்த தேன், இந்த நேன், இது வந்து என்ன இருக்கும், கண்டிப்பா சேர்ந்து வந்துருக்கும். உதாரணத்துக்கு நான் படித்தேன், படித்தேன் அப்படிங்கிறப்ப இத்து தேன் வருது பாத்தீங்களா? ஒரு மெய்யெழுத்து, அது கூட தேன் வரும். நான் வென்றேன், இன் ரேன் வரும். நான் போனேன், இன் நேன். இந்த பேட்டர்ன் வர்றது எல்லாமே பாஸ்ட். ஃபியூச்சர்ல என்ன வரும்னு கேட்டீங்கன்னா அதுலயும் ஒரு மெய்யெழுத்து வரும், பிளஸ் வேன் வரும், இல்லைன்னா பேன் வரும். நான் செய்வேன், ஒரு மெய்யெழுத்து வந்துடும், பிளஸ் வேன், நான் செய்வேன். இங்க நான் படிப்பேன், ஒரு மெய்யெழுத்து வந்துடும், பிளஸ் பேன் வந்துடும். இந்த மாதிரி ஒரு மெய்யெழுத்தோட இப்படி வந்துச்சுன்னா என்ன சொல்லலாம், ப்ரெசென்ட்ல இருக்கா, பாஸ்ட்ல இருக்கா, ஃபியூச்சர்ல இருக்கா நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இதை கண்டுபிடிச்சிட்டோம்னா தான் அதுக்கடுத்து நம்ம இங்க சிம்பிளா, கண்டினியூஸா, பர்ஃபெக்டா, பர்ஃபெக்ட் கண்டினியூஸான நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். அது கண்டுபிடிக்கிற எப்படி இப்ப பார்ப்போம். இப்ப இந்த டேபிள்ல என்ன கட்டமா இருக்குன்னு யோசிக்காதீங்க, கடைசியில சொல்றேன். இப்ப I study, நான் படிக்கிறேன் அப்படின்னா நான் அப்படிங்கிறது எது குறிக்குது? ஐ ஐ போட்டுக்கிறேன். படிக்கிறேன் அப்படிங்கிறதுக்கு வெர்ப் என்னது? ஸ்டடி. ஸோ நான் படிக்கிறேன், நான் படிக்கிறேன் அப்படின்னா எப்படி சொல்லுவோம்? நான் படிக்கல, பொதுவாகவே நாட் சேர்த்திக்குவோம். I not study அப்படின்னு சொல்லலாமா? இப்படி சொல்ல முடியாது. ஏன் சொல்ல முடியாதுன்னா ஐக்கு பக்கத்துல இப்படி சொல்லும் போது சென்டென்ஸ் வந்து முழுமையாகல. இப்ப வந்து நம்ம என்ன பண்றோம்னா வெர்புக்கு ஒரு ஹெல்பிங் வெர்ப் எடுத்துட்டு வரோம். இந்த மாதிரி சிம் இது வந்து என்னன்னா சிம்பிள் ப்ரெசென்ட். அதாவது நான் படிக்கிறேன், அந்த வேலை முடிஞ்சது, ஒரு டைம் எதுவுமே மென்ஷன் பண்ணல அப்படின்னா அது வந்து சிம்பிள் ப்ரெசென்ட்ல வரும். சிம்பிள் ப்ரெசென்ட்ல வரும். அப்படி வரும்போது நான் படிக்கிறேன் அப்படின்னா I study போட்டுருவோம். நான் படிக்கல அப்படின்னு சொல்லும்போது I not ஸ்டடின்னு போட்டால் அது வந்து கம்ப்ளீட்டான ஒரு சென்டென்ஸ் மாதிரி கிடையாது. இப்போ வரைக்கும் நம்ம படிச்சிருக்கோம், இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சரை படிச்சதில்ல. அப்படிங்கிறப்ப நம்ம என்ன ஹெல்பிங் வெர்ப் எடுத்துட்டு வரோம். இந்த ஹெல்பிங் வெர்ப் வந்து என்னென்ன வரும்னா டூ, டஸ், did. இதுதான் ஹெல்பிங் வெர்ப். இந்த டூவும் டஸும் பாத்தீங்கன்னா சிம்பிள் ப்ரெசென்ட்ல வரும். டிட் பாத்தீங்கன்னா சிம்பிள் பாஸ்ட்ல வரும். ஸோ அந்த டிட்டை நான் சிம்பிள் பாஸ்ட்ல எழுதுறேன். ப்ரெசென்ட்ல டூ, டஸ். இது ஏன் ரெண்டு வருது அப்படிங்கிறதுக்கான விளக்கத்தையும் இப்ப சொல்றேன், கவனிங்க. இப்ப I study, I study நான் படிக்கிறேன் அப்படின்னா ஐ டூ சேர்த்துக்கணும். இந்த டூ வந்து பாத்தீங்கன்னா சேர்த்துக்கணும். I not study நம்ம சொல்லுவோம்ல, உனக்கு தெரியுமா, I don't know, I don't அப்படிங்கிறோம்ல, அந்த டோன் எதுல இருந்து வந்துச்சுன்னா இதுல இருந்து தான் வந்துச்சு. டூங்கிற ஒரு வெர்பை நம்ம என்ன பண்ணிக்கிறோம், சிம்பிள் ப்ரெசென்ட் எனக்கு தெரியாதுங்கிறதுனால என்ன சொல்றோம், I don't know. இந்த டூங்கிற ஒரு வார்த்தை சிம்பிள் ப்ரெசென்ட்ல சேர்த்திக்கணும். இந்த டஸ்ங்கிறத ஏன் சேர்த்திருக்கு அப்படின்னா இந்த ரெண்டு ரெண்டு கட்டம் போட்டிருக்கேன் பாத்தீங்களா, அந்த காலத்துல மட்டும் இந்த இதுக்கு மாறி மாறி வரும். மீதி எல்லாத்துக்குமே இந்த டெட்டு வில்லு கட்டம் ஒரே கட்டமா இருக்கு பாருங்க. ஃபியூச்சர்ல எல்லாத்துக்குமே ஒரே தான். இந்த ஏழு சப்ஜெக்ட்டுக்குமே ஒரே ஹெல்பிங் வெர்ப் தான் வரப்போகுது. ஆனா இந்த ப்ரெசன்ட் லைன்ல எல்லாத்துக்குமே மாறும், பாஸ்ட்ல எல்லாத்துக்குமே ஒண்ணே ஒன்று வரும். கண்டினியூஸ் பாஸ்ட் கண்டினியூஸ் மட்டும் என்ன வரும்? மாறி வரும். இந்த வாஸ் பார்த்தீங்கன்னா ஐ he she it, இந்த ஐ இதுல சேர்ந்துருக்கும் பாஸ்ட் கண்டினியூஸ்ல மட்டும். மீதி எல்லா இடத்துலயும் என்ன வரும்? ப்ரெசென்ட்ல மட்டும் மாறி வரும். பாஸ்ட்லயும் ஃபியூச்சர்லயும் இந்த ஏழுக்குமே ஒரே தான் வரப்போகுது. இப்ப ஐ டு not ஸ்டடின்னு வருது. இப்போ நம்ம கொஸ்டினா மாத்தணும் அப்படின்னா இந்த வெர்ப் வந்து நம்ம என்ன பண்ணிக்கணும்? இந்த வெர்ப் அப்படியே வச்சுக்கணும். ஹெல்பிங் வெர்ப் வந்து பார்த்தீங்களா இங்க, இதுக்கு என்ன பண்ணணும்? முன்னாடி போடணும். ஐ ஸ்டடின்னு தான் கரெக்டு தான், ஐ டூ ஸ்டடி அப்படின்னு எழுதினாலும் கரெக்டு தான். இப்போ கேள்வியா மாத்தும் போது நீ படிக்கிறையா அப்படின்னு கேட்கணும் அப்படின்னா டூ தூக்கி முன்னாடி போடணும். டூ டூ ஐ ஸ்டடின்னு யாராச்சும் கேட்கணுமா? நீ படிக்கிறியா? நம்மளே நம்மளே கேட்டுக்கணும். நான் படிக்கிறேன் நம்மளே நம்மளே கேட்டுக்கணும், கேட்க மாட்டோம். அப்படிங்கிறப்ப டூ ஐ ஸ்டடி நீ படிக்கிறையா? Do you study. பாசிட்டிவ்னா I study, நெகட்டிவ்னா I do not study. கொஸ்டின்னா இதுக்கு முன்னாடி do you study. இதே நெகட்டிவ் கொஸ்டின்னா இது அப்படியே நெகட்டிவ் முன்னாடி போட்டுக்கலாம். டூ not, two not அப்படிங்கிறது டோன்ட் வரும். அப்ப don't study அப்படின்னு நம்ம எழுதிக்கலாம். சரிங்களா? பாசிட்டிவ் நெகட்டிவ் கொஸ்டின் சொல்லிட்டேன். இது ப்ரெசன்ட்னும் சொல்லியாச்சு. இப்ப சிம்பிள் பாஸ்ட் அப்படின்னு எப்படி இருக்குன்னா, நான் படித்தேன், அதாவது மெய்யெழுத்து இத்து இருக்கா, மெய்யெழுத்து ஏதோ ஒண்ணு வந்துடும், இத்து வந்துடும். பிளஸ் தேன் சொன்னா தேன் தேன் வந்துச்சு பாத்தீங்களா? அப்ப அது வந்து என்னது? Simple past. Simple future அப்படின்னா நான் படிப்பேன். ஏதோ ஒரு காத்து ரொம்ப அதிகமா இருக்கு, அதனால போட ஆடுது. ஃபியூச்சர்னா ஒரு மெய்யெழுத்து வரும், இப்பு பிளஸ் பெயின் வந்துடும். இப் பிளஸ் பெயின் படிப்பேன் அப்படின்னா ஃபியூச்சர். சிம்பிள் ஃபியூச்சர்னா என்ன பண்ணணும்? சப்ஜெக்ட் ஐ போட்டுக்கணும். இப்போ இங்க வந்து வில் இருக்கு பாத்தீங்கன்னா, இந்த கட்டத்துல எதுவும் இல்லாம இருந்துச்சு, இங்க வில் இருந்துச்சு. அந்த வில் வந்து இங்க வரும். I will study. கேள்வி கேட்கும்போது என்ன ஆயிரும்? இந்த வில் வந்து முன்னாடி வரும். Will you study. நான் படிக்கல, நான் படிக்க மாட்டேன்னா படி இப்போ படிப்பேன்னு சொல்றேன், I will study. ஃபியூச்சர்ல படிக்க மாட்டேன் அப்படின்னா I will not study, அவ்வளவுதான். வில்லுக்கு அடுத்து என்ன சேர்த்துக்கணும்? நெகட்டிவ்னா ஒரு நாட் சேர்த்துக்கணும், அவ்வளவுதான். ஓகேவா? இப்போ வந்து நான் படிச்சுக்கிட்டு, வழக்கம் சொல்லி பார்த்தீங்கன்னா கிட்டு, தூய தமிழ்ல சொல்லணும்னா நான் படித்து கொண்டு இருக்கிறேன். இந்த கொண்டு வந்துச்சு அப்படின்னால என்ன டென்ஸ்னா கண்டினியூஸ் டென்ஸ்ல வரும். சரிங்களா? கொண்டு வந்தாலே கண்டினியூஸ் டென்ஸ்ல வரும். அதுக்கப்புறமா இது பாஸ்ட் கண்டினியூஸா, ப்ரெசன்ட் கண்டினியூஸா, ஃபியூச்சர் கண்டினியூஸா பார்க்கறதுக்கு இங்க போயிருங்க. இருக்கு மெய்யெழுத்து கீ வருது, ரா வருது. சரி, மெய்யெழுத்துக்கு அப்புறம் கீ வந்தாலே அது என்ன டென்ஸ் சொல்லிருக்கோம்? ப்ரெசன்ட் டென்ஸ் சொல்லிக்கிறோம். அப்ப இது கண்டினியூஸ், இது வருதுனால இது என்னது? Present continuous. நான் அப்படின்னா ஐ யூஸ் பண்ணணும். இப்போ இந்த கண்டினியூஸ் டென்ஸ்ல he she it வரும்போது மட்டும் நம்ம என்ன யூஸ் பண்ணணும்? Is use பண்ணணும். சரிங்களா? He she it அவன் படிக்கிறான்னு சொல்லணும்னா ஹி அவன் படித்துக் கொண்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லணும்னா he is, இங்க எழுதுறேன், he is studying.
அவள் படித்து கொண்டு இருக்கிறாள் அப்படின்னா இருக்கு, அந்த இக்கு வருது பாத்தீங்களா, இக்கு வந்துருது, கீ வந்துருது அப்படின்னா அது ப்ரெசன்ட். ஸோ நம்ம என்ன பண்ணணும், ப்ரெசன்ட் கண்டினியூஸ்க்கு போகணும். அவள் அப்படின்னா she, he பதிலாக she, she he she it மூணு வரும்போது நம்ம என்ன யூஸ் பண்ணணும், யூஸ் is is தான் யூஸ் பண்ணணும். அப்ப she is studying, படித்துக் கொண்டு இருக்கிறாள். அவள் படித்துக் கொண்டு இருந்தாள் அப்படின்னு வரும்போது என்ன ஆகும், பாஸ்ட் கண்டினியூஸ்ல வாஸ் சொன்னோம் பாத்தீங்களா, ஐ he she it இது நாலுக்குமே பாஸ்ட் கண்டினியூஸ்ல வாஸ் தான் வரும். அப்படிங்கிறப்ப அவள் படித்துக் கொண்டு இருந்தாள் இருக்கிறாள் அப்படின்னா I was studying. அவள் அப்படின்னா she was studying. அவன் அப்படின்னா he was studying. இது இது தே வந்துச்சு அப்படின்னா தே தே வந்துச்சுன்னா வேர் யூஸ் பண்ணணும். இந்த ப்ளூரல் வரும்போது வேர் யூஸ் பண்ணணும். They were studying, we were studying, you were studying. கேள்வியா கேட்கணும் அப்படின்னா வேர் you. இப்போ இதையே கேள்வியை மாத்துறேன். இந்த வாஸ் வந்து என்ன வந்துடும், முன்னாடி வந்துடும். Was she studying. இது she was not studying அப்படின்னா வாஸ் not அப்படியே முன்னாடி எழுதிக்கலாம். இல்லைன்னா was she not studying, was நாட்னு கேட்கலாம். இல்லைன்னா வாஸ் சி not studying கேட்கலாம். இல்லைன்னா வாஸ் not C ஸ்டடியிங்னு கேட்கலாம், தப்பு இல்லை. அடுத்து பாத்தீங்கன்னா ஃபியூச்சர்ல will be. ஃபியூச்சர்ல வந்து எல்லாத்துக்குமே அதே தான். I will be ஸ்டடிங்னா நான் படித்து கொண்டு இருப்பேன். இந்த இப்பு பிளஸ் பேன் வந்துடும் கண்டிப்பா. இதை வச்சு நம்ம என்ன பண்ணிக்கலாம், பாஸ்டா ப்ரெசென்டா ஃபியூச்சரா முடிவு பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் சிம்பிளா இருந்துச்சுன்னா simple present, simple past, simple future. இது வந்து படித்து கொண்டு, இந்த கொண்டுங்கிற வார்த்தை வந்து கண்டிப்பா கண்டினியூஸ் டென்சஸ்ல வரணும். அது ப்ரெசென்டா பாஸ்டா ஃபியூச்சரா நம்ம வச்சு முடிவு பண்ணலாம். இதை வச்சு முடிவு பண்ணிக்கலாம். பர்ஃபெக்ட் டென்ஸ் அப்படிங்கிறது எப்ப யூஸ் பண்ணுவோம்னா, ஒரு வேலையை நம்ம முடிச்சிட்டோம் அப்படின்னா தான் பர்ஃபெக்ட். முடிச்சாதானே பர்ஃபெக்ட்னு சொல்ல முடியும். அப்படி முடிச்சிட்டோம் அப்படின்னா என்ன சொல்லலாம், அது வந்து பர்ஃபெக்ட்னு சொல்லி சொல்லுவோம். இப்ப நான் வந்து படிச்சு முடிச்சிட்டேன், சார் வந்து ஸ்கூல் கிளாஸுக்கு சார் வராரு, நம்மள்ட்ட கேட்குற, அப்ப நான் என்ன சொல்லுவேன், படிச்சுட்டேன் சார் அப்படின்னு சொல்லுவோம் பாத்தீங்களா. படிச்சுட்டேன், இந்த இட்டேன் அப்படிங்கிறது வரணும். அப்புறம் நம்மளுடைய அனுபவத்தை சொல்லுவோம் பாத்தீங்களா, படிச்சிருக்கேன், கோயம்புத்தூர் போயிருக்கேன், பெங்களூர் போயிருக்கேன், ஊட்டி போயிருக்கேன், இந்த மாதிரி நம்மளுடைய எக்ஸ்பீரியன்ஸை சொல்றதுக்கும் பர்ஃபெக்ட் டென்ஸ் நம்ம என்ன பண்ணலாம். ஏன்னா போயிருக்கேங்கிறது உண்மை, நடந்து முடிஞ்ச விஷயம், நடந்து, அதனால அது என்ன சொல்லுவோம், பர்ஃபெக்ட் டென்ஸ் சொல்லுவோம். I have studied. இப்போ சார் வந்து கேட்கறதுக்கு முன்னாடி வரை நான் படிச்சுட்டேன் படிச்சேன்னு சொல்லுவோம். இப்போ சார் வந்து கேட்டு முடிச்சுட்டு போயிருந்தேன் சார், இப்போ நம்ம ஃப்ரெண்ட் ஒருத்தன் படிக்கல, எப்போ நீ சார் கிட்ட சொன்ன அப்படின்னு கேட்டா என்ன சொல்லுவோம், நான் படிச்சிருந்தேன் படிச்சிருந்தேன், இன் படிச்சு இரு, இந்த இந்தேன பாருங்க தேன் வந்துச்சுங்களா, அப்ப கண்டிப்பா அது எனக்கு பர்ஃபெக்ட். நம்ம ஒரு வேலையை முடிச்சிருந்தோம், அதனால பர்ஃபெக்ட் டென்ஸ்ல வரும். அப்ப அது பாஸ்ட் பர்ஃபெக்ட். பாஸ்ட் பர்ஃபெக்ட்னா ஐ அப்படியே அந்த நான்கு ஐ போட்டுருவோம். இங்க இருக்கிறது என்னது, ஹேட், ஹேடை யூஸ் பண்ணிக்குவோம். ஐ ஹேட் ஸ்டடீடு. சரிங்களா? இந்த have has மூணையும் என்ன சொல்லுவோம், ஹெல்பிங் வெர்புன்னு சொல்லுவோம். அடுத்து பாத்தீங்கன்னா ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட்டுக்கு படிச்சிருக்கேன், I have study. Sir வந்து கேட்க முடியும், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சொல்லிக்கும் போது நான் படிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? அப்போ வந்து என்ன யூஸ் பண்ணுவோம்? படிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லுவோம். சார் வந்து கேட்டு முடிச்சுட்டு போனதுக்கப்புறம் படிச்சிருந்தேன்னு சொல்லுவோம். அதனால I had studied. Situation past பர்ஃபெக்ட்டும் present பர்ஃபெக்ட்டும் கொஞ்சம் குழப்புற மாதிரி இருக்கும். ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு, அது இன்னும் இப்போ நடந்து நம்ம படிச்சிட்டோம், சார் வந்து கேட்கல, சார் வந்து கேட்காத வரைக்கும் நம்ம என்ன சொல்லுவோம்? படிச்சிட்டேன்னு சொல்லுவோம். சார் வந்து கேட்டுட்டு போனதுக்கப்புறம் நம்ம என்ன சொல்லுவோம்? படிச்சிருந்தேன் அப்படின்னு சொல்லுவோம். அதனால அந்த விஷயம் ஃபுல்லாவே கம்ப்ளீட் ஆயிருச்சு, இனிமேல் அதனுடைய கண்டினியூஷன் வராது அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம்? பாஸ்ட் பர்ஃபெக்டா சொல்லலாம். ஒரு விஷயம் செஞ்சுட்டோம், ஆனா அது வந்து இன்னும் வெயிட்டிங்ல இருக்கு, அதனுடைய எஃபெக்ட் இருக்கு அப்படிங்கிறப்ப நம்ம என்ன பண்ணுவோம்? அதை வந்து ப்ரெசன்ட் பர்ஃபெக்டா சொல்லுவோம். இப்போ மழை பெஞ்சிருக்கு, மழை பெஞ்ச வாசம் வருது அப்படின்னா இன்னும் வந்துகிட்டு இருக்கு அப்படின்னா ப்ரெசன்ட் பர்ஃபெக்டா சொல்லணும். மழை பெஞ்சது, மழை வாசம் வந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது பாஸ்ட் பர்ஃபெக்ட்டுக்கு போயிடணும். ஏன்னா அதனுடைய அந்த வாசம் வந்து அப்ப இல்லை அப்படிங்கிறப்ப பாஸ்ட் பர்ஃபெக்ட் சொல்லணும். வாசம் இருக்குங்கிறப்ப ப்ரெசன்ட் பர்ஃபெக்டா சொல்லணும். இதே வித்தியாசம். ஃபியூச்சர் பர்ஃபெக்ட்னா நான் வந்து நாளைக்கு உண்டான ஹோம்ஒர்க்கு படிச்சிருப்பேன் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? அப்போ வந்து will have use பண்ணணும். I will have studied, படிச்சிருப்பேன். இந்த இப் பென் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க, சரிங்களா? அடுத்து பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸ்ல என்ன வரும் அப்படின்னா, ஒரு வேலை நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருப்போம். இப்போ உதாரணம் சொல்றேன், நான் இந்த கொஸ்டினை ரெண்டு மணி நேரமா படித்தேன், புரியவே இல்லை, என்னால் மனப்பாடமே பண்ண முடியல அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? ரெண்டு மணி நேரமாக, ஒரு வருஷமா, இவன் பத்தாவது நாலு வருஷமா படிக்கிறான் அப்படின்னா சொல்லுவோம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி இந்த ஆக அப்படின்னு வரும் பார்த்தீங்களா? அப்போ வந்து நம்ம என்ன டென்ஸ் யூஸ் பண்ணணும்? பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் யூஸ் பண்ணணும். அடுத்து ப்ரெசென்ட்டா பாஸ்டா ஃபியூச்சர்னு யூஸ் பண்றதுக்கு இந்த படித்து கொண்டு இருக்கிறேன் அப்படின்னா அது என்னது? Present perfect continuous. இருந்தேன் அப்படின்னா பாஸ்ட், இருப்பேன் அப்படின்னா ஃபியூச்சர். இவ்வளவுதான். இது தெரிஞ்சதுன்னா நம்மளால கண்டிப்பா ஒரு சென்டென்ஸை மேக் பண்ண முடியும், நெகட்டிவ்லையும் சொல்ல முடியும், கொஸ்டினும் கேட்க முடியும். ஒரே ஒரு கொஸ்டின் கேட்கும்போது ஒரே ஒரு இடத்துல மட்டும் என்ன தெரியுமா பண்ற மாதிரி இருக்கும், ஒரே ஒரு இடத்துல மட்டும் மாத்துற மாதிரி இருக்கும். அது என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்கெல்லாம் do you study, don't you ஸ்டடின்னு அப்படியே கேட்டுட்டோம். ஆனா இந்த சிம்பிள் பாஸ்ட்ல மட்டும் ஐ ஸ்டடின்னு இருக்கு. இங்க வந்து நம்ம என்ன யூஸ் பண்ணோம் அப்படின்னா டிட்டை யூஸ் பண்ணுவோம். இங்க வந்து எதுவும் இல்லை அப்படிங்கிறப்ப கேள்வி கேட்கும்போது டிட்டை ஃபர்ஸ்ட் முன்னாடி போட்டுக்கணும். டிட் ஐக்கு பதிலாக யூன்னு மாறுன்னு சொல்லியிருக்கோம். ஸ்டடீடுன்னு இருக்குது பார்த்தீங்களா? இந்த verb first form of the வெர்புக்கு வரும், ஸ்டடின்னு வரும், சரிங்களா? சிம்பிள் பாஸ்ட்ல மட்டும்தான் இது நடக்கும், வேற எங்கேயுமே இப்ப நடக்காது. அதனால தெரிஞ்சுக்கோங்க, இதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஐ ஸ்டடின்னு இருக்குன்னா கேள்வி கேட்கும்போது did you study, நீ படித்தாயா அப்படின்னு நம்ம எப்படி கேட்கணும்? Did you ஸ்டடின்னு தான் கேட்கணும், சரிங்களா? இப்போ I have ஸ்டடின்னா இங்கெல்லாம் எதுவுமே மாறாது, ஹேவை தூக்கி அப்படியே போட்டுக்கலாம் முன்னாடி. Have you studied. Not வர இடத்துல உங்களுக்கு குழப்பம் இருந்துச்சுன்னா இந்த வெர்போட இணைச்சு விட்டுருங்க. நீ ஹே இப்போ I have not studied அப்படின்னா have not தூக்கி அப்படியே முன்னாடி போட்டுடலாம். Have not use you studied அப்படின்னு கேட்கலாம், தப்பு இல்லை, சரிங்களா? இதுக்கப்புறமா இப்போ இங்க கட்டம் போட்டிருப்பீங்க, ரெண்டு ரெண்டு கட்டம் போட்டிருக்கீங்க பார்த்தீங்களா? அது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா பி ஃபார்ம் பி வெர்ப்னு சொல்லுவாங்க. இதை வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இது வந்து தெரிஞ்சதுன்னா டெய்லி யூசேஜுக்கு தேவையான இங்கிலீஷை கண்டிப்பாக உங்களால் பேச முடியும். ஏன்னா நான் அப்படி தான் பேசி பழகிட்டேன். நான் படிச்ச எல்லாமே தமிழ் மீடியத்தில் தான் படித்தேன். இப்போ என்னால் இங்கிலீஷில் பேச முடியுது, என்னால் யோசிக்க முடியுது. அப்படின்னா நான் வந்து ஜென் நானாக உட்காந்து செல்ஃப் அனலைஸ் பண்ணி நிறைய கோர்ஸ் எடுத்து அது யூஸ் ஆகலன்னு சொல்லிட்டு செல்ஃப் அனலைஸ் பண்ணி தான் இப்படிலாம் கண்டுபிடிச்சிருக்கேன். இது உங்களுக்கு யூஸாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். நான் இப்போ தான் புதுசாக வீடியோ போட ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு ரெண்டு மாசமா போடலை, கொஞ்சம் உடனே சரியில்லைனாலும் போட முடியல. இனிமேல் ரெகுலராக வீடியோ போடுவேன். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இங்கிலீஷ் தெரியாத உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, அவங்களுக்கு யூஸ் ஆகும். மேலும் நம்ம சேனலில் என்னென்ன மாற்றங்கள் கொண்டு வரலாம் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. கேமரா முன்னாடி நின்று நான் இது வரைக்கும் எதுவுமே பண்ணதில்லை. இது என்னுடைய ஃபஸ்ட் டைம் அப்படிங்கிறதுனால எனக்கு இன்னும் நிறைய பதட்டம், பயம் எல்லாமே இருக்குது. அந்த மாதிரி சூழ்நிலையிலேருந்து நான் வரல. சாதாரண ஒரு கிராமத்துலேருந்து ஆரம்பிச்சிருக்கோம். அப்படிங்கிறதுக்காக யாரும் பரிதாபப்பட வேணாம். இதில் இருக்கக்கூடிய தப்புகளை சுட்டி காட்டுங்க, என்னென்ன மாற்றங்கள் பண்ணால் நல்லா இருக்குன்னு சொல்லுங்க. நீங்கள் கொடுக்குற அங்கீகாரமும் பாராட்டுகளும் தான் என்னை என்ன பண்ணும், இன்னும் நல்லா பண்ண வைக்க தோணும். அதுக்கு உதாரணமா ஒரு கதையை கூட சொல்லலாம். என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, சுவாமி விவேகானந்தர் வந்து அமெரிக்காவில் பேச பேச போவாப்புல. அவர் தான் ஃபர்ஸ்டா கூப்பிடுவாங்க. அவர் போக மாட்டாரு. கடைசி வரைக்குமே அந்த நிகழ்ச்சி முடிவு வரைக்குமே போக மாட்டாரு. கடைசியா அவர் போய் தான் ஆகணுங்கிற சுச்சுவேஷன்ல போவாரு. போயிட்டு my dear brothers and சிஸ்டர்ஸ்னு சொல்லுவாரு. அப்ப எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா கைத்தட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அந்த கைத்தட்டலுக்கு அப்புறம் அவர் என்ன பண்ணுவார், கான்ஃபிடென்ட்டா பேசுவார். அந்த மாதிரி நீங்க கொடுக்குற அப்ரிசியேஷன் தான் என்ன பண்ண என்னைய கான்ஃபிடென்ட்டா பண்ண வைக்கும். ஸோ விசிட் பண்ணுங்க. எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. Thank you.